தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Tamil Paravai YouTube channel மூலம் வருக வருக வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கிறோன்னா ஒரு அற்புதமான ஒரு goat farm ஆட்டுப்பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆட்டுப்பண்ணை வந்து குறிப்பாக சொல்ல போனோம்னா பரண்மேல் ஆடு வளர்ப்பு பற்றி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பரண்மேல் ஆடு வளர்ப்பில் எந்த அளவுக்கு நாம் இன்வால்மெண்ட்டோட ஒர்க் பண்ணோம்னா லாபத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா, நம்ம farm எங்கே அமைஞ்சிருக்கு?
வணக்கம். farm வந்து பவானி சித்தார் பக்கத்தில் காட் காட்டூர் குறிச்சிக்கிட்டு.
ஓகே, பவானி டு மேட்டூர் போகிற வழியில் சித்தாருங்கிற இடத்துல இருக்குங்க. சரி, ஓகேங்கண்ணா.
ஆ ஆ
இப்போது நம்ம பரண்மேல் ஆடு வந்து வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பரண்மேல் நிறையா farm வைக்கிறாங்க, ஆடு மாடு கோழி இதெல்லாம் இருக்குது.
ம் ஆமாங்க.
பரண்மேல வளர்த்துறதுல ஒரு எல்லாத்துக்குமே ஒரு தவறுதலான கண்ணோட்டம் இருக்குது. அதே சமயம் நம்ம பார்க்கும்போது நூற்றில் ஐம்பது பர்சன்டேஜான பரண்மேல் வளர்ப்பில் எல்லாருமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க தான் சொல்கிறாங்க.
ம் ம் ஆமாங்க.
அது எப்படிங்கண்ணா, அது எதனால் அவங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
க்ளோஸ் பண்ணுறாங்கனாக்கா பராமரிப்பு சரியில்லைனாக்கா க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
பராமரிப்பு முழுக்க முழுக்க பராமரிப்பு தான் காரணம்.
ஆமாம் ஆமாம், பராமரிப்பு தான்.
சரிங்கண்ணா,
குட்டிக்கு எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் ஒன்று டாக்டரை ஃபோன் பண்ணி டாக்டரை பார்த்து வர சொல்லி பார்த்துக்கிட்டோம்னாக்கா டாக்டர் அதுக்கு என்ன மெடிசன் தராங்களோ அந்த மெடிசன் வச்சு நம்ம பண்ணிக்கணும்.
சரிங்க, ஓகே ஓகே. இப்போ நம்ம farm வந்துட்டு எத்தனை குட்டிகள் பிடிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா அமைச்சிருக்கிறோம்?
நம்மளது நம்மளது அமைச்சிருக்கிறது வந்து நூறு குட்டி
நூறு குட்டி இறக்கலாம்.
இறக்கலாம், தாராளமாக இறக்கலாம்.
சரி, இப்போ நம்ம வந்து நூறு ஒரு பேட்சுக்கு நூறு குட்டி இறக்குறோமா இல்லை பேட்ச் பேட்சாக இறக்கிட்டு இருக்கிறோமா?
இல்லை நூறு குட்டி நம்ம வந்து நூறு குட்டியாக இறக்குறதா இருந்தாலும் ஒட்டுக்கா இறக்கலாம்.
ஓகே.
இல்லை ஃபஸ்ட்டில் ஐம்பது குட்டி இறக்குவோம், ஐம்பது குட்டி இறக்கி அந்த குட்டியை ரெடி பண்ணதுக்கப்புறம் இன்னொரு ஐம்பது குட்டி இறக்கலாம் அப்படின்னாலும் அப்படி பிட் பிட்டாகவும் நம்ம இறக்கலாம்.
ஓ ஆ ம் ம்
ரெண்டு பேட்சாகவும் இறக்கலாம்.
சரி சரி சரி.
நம்ம எல்லாம் ஒட்டுக்கா ஒரு நூறு குட்டி இறக்கி அடுத்து நூறு குட்டி இறக்கலாம்னாக்கா இடம் இருக்கணும், அந்த அளவுக்கு நிறையா இருக்கணும்.
இடம் நிறைய இருக்கணும்.
இந்த இதுக்கு வந்து பிட்டு பிட்டாக விடலாம், ஐம்பது ஐம்பதாக ரெண்டு பேட்ச் விடலாம்.
ம்
ரெண்டு பேட்ச் விட்டோம்னாக்கா குட்டி நல்லாயிருக்கும்.
ம் குட்டி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபார்மோட கெப்பாசிட்டி எவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு ஐம்பது குட்டி ஐம்பது குட்டி அந்த மாதிரி இறக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அது அப்படி கொண்டு போகலாங்களா?
அப்படி கொண்டு போனால் அது வியாபாரத்துக்கு படியாது இல்லைங்களா? ஆமாம், அந்த தருணத்துக்கு தகுந்த மாரி தான் குட்டி வியாபாரம் ஆகும்.
Okay okay okay.
வாரம் வாரம் மாற்றி மாற்றி இறக்கி விட்டோம்னா இந்த குட்டி கொஞ்சம் பெருங்குட்டியாக இருக்கும், அந்த குட்டி சிறு குட்டியாக இருக்கும். அந்த பெருங்குட்டியாக இருக்கிறத எடுத்துக்குவாங்க, சிறுகுட்டி விட்டு போயிடுவாங்க.
ம்.
அதனால தான் எடுத்தால் ஐம்பது குட்டி எடுக்கணும், இல்லைன்னா நூறு குட்டியாக எடுத்து விட்டுக்கணும்.
ஓகே. நூறு குட்டி கம்பல்சரி விடணும்.
கம்பல்சரி விடணும்.
ஓகே. அப்போது நீங்கள் சொல்கிற வச்சு பார்க்கும்போது இப்போது எத்தனை மாத குட்டியாக நம்ம இறக்குவோம், எத்தனை மாதம் கழிச்சு நம்ம விற்போம்?
மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்து குட்டி எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஆமாம், மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்து குட்டி எடுத்தால் குட்டி தீனி நல்லா எடுக்கும், இறை எடுக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி.
கொஞ்சம் இளங்குட்டி பால் குட்டியானா ஒரு ரெண்டு மாதத்து குட்டினாக்கா பால் குட்டி அது வந்து ம குட்டி தேராது.
ஆ தேராது கண்டிப்பாக.
ஆமாம், தீனி எடுக்காது, அப்படியே நின்று போயிடும்.
ம்.
அதுலேயும் நிறையா இருக்குது. ஒவ்வொருத்தரும் ரெண்டு மாதத்து குட்டியை மூணு மாதத்து குட்டின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
அதை நம்ம போய் கிட்ட நின்று எடுத்துகிட்டு வரணும்.
எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாம்,
நம்ம அந்த மூணு மாதம் குட்டி இங்கே வாங்கணும் போது நம்ம அங்கே போய் நேரில் பார்த்து எடுத்துகிட்டு வரணும்.
நேரில் பார்த்து எடுக்கணும்.
எடுக்கணும்.
வியாபாரி நான் கொண்டாந்து விடுறேன் பட்டியலைனாக்கா அதை எடுக்கக்கூடாது.
ஆ எடுக்கக்கூடாது.
நாம் போய் வியாபாரி இருக்கிற இடத்துலேருந்து எடுத்துக்கலாம், இல்லை சந்தையில் போய் பேசி கூட எடுத்துகிட்டு வரலாம்.
ஓகே, எடுத்துகிட்டு வரலாம்.
ஆமாம்,
இப்போ நம்ம எந்த வகையான ஆடுகள்லாம் பட்டி அதாவது நம்ம பண்ணையில் வச்சுருக்கிறோம்?
நம்மளது வந்து மயிலம்பாடிம்பாங்க.
மயிலம்படி இப்போ பொதுவாகவே இதுதான் வைக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், மயிலம்பாடி தான் அதிகம். அதே நாட்டு செம்பிளின்னு சொல்லி மேட்டூர் செம்பிளின்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
மேட்டூர் செம்பிளி நாங்கள் இன்னும் விடலை.
என்ன வீட்டில்? ஓகே,
மயிலம்பாடி மட்டும்தான் நாங்கள் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரன் ஆகிட்டுருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ ஆட்டு பண்ணைன்னு வந்தாச்சு. சரிங்க.
ஆ
இப்போ வெள்ளாடுகள் வந்து வைக்காமல் நாம் ஏன் செம்மறியை தேர்ந்தெடுத்து நம்ம இந்த farm வச்சுருக்கிறோம்?
செம்மறி ஆடுன்னு பார்த்தீங்களாக்கா இப்போ மூணு மாதத்து குட்டி எடுத்துகிட்டு வரோம்னாக்கா நாலு மாதம் நம்மக்கிட்ட வந்து நாலு மாதம்.
ஓகே, நாலு மாதம். ஓகே.
ஆமாம், நாலு மாதத்துக்குள்ளே குட்டியை ரெடி பண்ணி நாம் என்ன சைஸுக்கு ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி அந்த நாலு மாதம் நம்ம கொடுத்துட்றோம்.
ம். ஓகே ஓகே ஓகே.
அதே வெள்ளாடுங்கிறத வந்து நாலு மாதம் எட்டு மாதம் ஆயிரும்.
ம். ஓ, அதாவது மந்த் அதிகமாகுது அது.
ஆமாம், அதில் மந்து அதிகமாயிரும்.
Okay okay okay.
அதனால தான் செம்பரி வந்து நாலு மாதத்தில் எடுத்து நாலு மாதத்தில் கொடுத்துர்லாங்கிறது. எட்டு மாதத்து கணக்கு
ம். ஓகே ஓகே ஓகே.
அது.
இப்போ நம்ம மூணு மாத குட்டிகளை நம்ம மயிலம்படி ஆடுகளை எடுத்துகிட்டு வரோம். அப்போ அதனுடைய வெயிட் எவ்வளோ இருக்கும், ரேட் எவ்வளோ இருக்கும்?
ஆமாம்,
நம்ம கொடுக்கும்போது அதனுடைய வெயிட்டு ரேட்டு எவ்வளோ இருக்குங்க?
அது வந்து குட்டி சோடி கணக்காக சொல்லி சொல்லி தருவாங்க.
ஓகே.
அது வந்து சோடி பார்த்தீங்களாக்கா பதினஞ்சுபாங்க.
ம்
ஒரு டைம் சீசன் வியாபாரம் இல்லாத டைமில் பதிமூணு, பத்து, பதினொன்று கூட சொல்லுவாங்க.
ம் ம்.
அந்த தருணத்துக்கு தகுந்த மாரி தான் குட்டி.
Okay okay okay.
நம்ம வந்து போன உடனே இந்த இப்போ பாரு பத்து சொன்னாங்களா, அந்த பத்து யாரும் கொடுக்க போகிறது கிடையாது.
ம் ம்
குட்டி ஒரு பதினெட்டு கிலோவுக்கு மேலே ஆகி ஒரு குட்டி பதினெட்டு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா இப்போ சோடி வந்து பதினாறாயிரம் சொல்லுவாங்க.
ம். பதினாறாயிரம். ம்.
ஆமாம், பதினஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. ம்
கொஞ்சம் குட்டி இளங்குட்டியாக இருக்குதுன்னு அடித்து பேசுனாக்கா ஒரு பதினாலு கொடுப்பாங்க.
ம்.
அந்த மாரி தான் கணக்கு வருங்க.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் அந்த மாரி தாங்க.
Okay okay. இப்போ ஐம்பது குட்டி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரே இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வரலாமா? அந்த அளவுக்கு குட்டி கொடுக்குறாங்களா?
ஒரே இடத்துல யாரும் தரமாட்டாங்க.
எடுக்க
வியாபாரி மட்டும்தான், வியாபாரிகிட்ட மட்டும்தான் வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா சந்தையில் போய் எடுக்கலாம், எவ்வளோ குட்டி வேணாலும்.
எடுக்கலாம்,
ஆமாங்க, பட்டியில் போய் கேட்டோம்னா அந்த பொட்டாடு வளர்த்துறவங்கிட்ட போய் கேட்டால் தரமாட்டாங்க.
தர மாட்டாங்க.
வியாபாரிங்களுக்கு தான் தருவாங்க.
ஓகே ஓகேங்க.
நம்ம வியாபாரிகிட்ட தான் பேசணும்.
சரி ஓகே. இப்போது அந்த மூணு மாத குட்டிகளை நம்ம வாங்கிட்டு வரோம் ஒரு ரேட்டுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் வருங்களா?
ம் ஆ குட்டி எட்டாயிரரூவா வரும்.
ஆறு ஒரு குட்டி எட்டாயிரம் ரேஞ்சில் நீங்கள் வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றீங்க.
ஒரு குட்டி ஒரு குட்டி எட்டாயிரரூவா ரேஞ்சுக்கு வரும். ஆமாம்.
அது விற்கும்போது எவ்வளோக்கு விற்பீங்க?
ம்
அது வெயிட்டு சராசரியாக எவ்வளோ வருங்க?
வெயிட் வந்து நம்ம கொடுக்குற தீனியில் இருக்குது.
தீனியில் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம். நாம் வந்து தோட்டம் இருந்து நம்ம கை தீனி இருந்து கொண்டு பச்சையாக அறுத்து மிஷினில் அடித்து போட்டோம்னா ஓட கறி பிடிச்சி நல்லா டக்குன்னு ஒடியாரும்.
சூப்பர். ம் ம் ம்
நாம் விலை கொடுத்து வாங்கி போட்டோம்னா அது ஒரு மாதிரி தான் இருக்கும் குட்டி.
ம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்
சரி, அடுத்து நீங்கள் சொன்னதுலேருந்தே கேள்வி கேட்குறேன். இப்போ தீவனம் கொடுக்குறத பொறுத்து தான் அது வெயிட் ஏறும் அப்படின்ட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
என்னென்ன தீவனம் நம்ம கொடுக்குறோம்?
பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது சைலேஜாக மட்டும்தான்.
சைலேஜ்.
ஆமாம். தீவனம் எதுவும் நம்மளுக்கு மாட்டுக்கு தட்டோ கிட்டோ எதுவுமே கிடையாது.
ஓகே.
மசாலா குதிரை மசாலாம்பாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
வேலி மசாலா, குதிரை மசாலாமாங்க.
ஆமாம், குதிரை ம வெளி மசாலா எதுவுமே கிடையாது.
Okay okay.
நாங்கள் வந்து சைலேஜாக மட்டும்தான் கொடுக்குறோம். சை ஆ பூராமே சைலேஜ் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
முழுக்க முழுக்க சைலேஜ். Okay okay.
அடுத்தது இப்போ கடலக்கொடி இறக்கிருக்கிறோம்.
Kallakudi. ஆ ம் ம்
இப்போ இவ்வளோ நாள் கடலக்கொடி கிடைக்கல, இப்போ தான் கடலக்கொடி இருக்குது. அதனால் கடலக்கொடி வாங்கி போட்டிருக்குறோம்.
Okay okay.
அது மதியான டைமில் கடலக்கொடி கொடுத்துருவோம்.
ம்
காலையில் சாயந்தரம் சைலேஜாக. அப்புறம் தீவனங்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா கலப்பு தீவனம்.
ம்
அது வந்து காலையில் சும்மா ஒரு ஆட்டுக்கு ஒரு இரநூறு கிராம் அந்த கணக்கில் காலையில் கொடுத்துருவோம்.
இரநூறு கிராம். ஓகே ஓகே. குட்டி வெயிட்டு தகுந்த மாதிரி அந்த பேட்சுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம். ஆ குட்டி பேருக்கு பேருக்கு சும்மா நூறு கிராம் கா சேர்த்து சேர்த்து கொடுப்போம்.
Okay okay okay.
அது குட்டி வந்து பார்த்துக்கணும். கொடுக்குள்ளே நம்ம பாட்டில் அள்ளி அள்ளி கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு போயிடும்.
ஆ எஸ், அதையும் பார்க்கணும்.
அதையும் நின்று பார்க்கணும். ஆமாம். ம்
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போது அதை வந்து நம்ம நல்லா தீவனம் கொடுத்து நல்லா வளர்த்திட்டோம்.
ஆ
இப்போது நம்ம விற்பனை வரும்போது இப்போ மூணு மாதத்தில் வாங்கணும். எத்தனாவது மாதத்தில் நம்ம விற்கிறோங்கண்ணா?
மூணு மாதத்துல குட்டி வாங்கிட்டு வரணும்னா நாலு மாதம். இப்போ வந்து நம்ம தீபாவளி டைமுக்கு பக்கமாக குட்டியை கொஞ்சம் விலை போகும்.
நாலு மாதம். ஆ ஓகே ஓகே.
அதுங்காட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம்.
அப்போ என்ன வெயிட் இருக்குங்க ஆவரேஜாக ஒரு குட்டி?
ஆவரேஜாக குட்டி வெயிட்டு பார்த்தீங்களாக்கா நம்ம ரெடி பண்ணோம்னாக்கா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ வரணும்.
நாற்பத்தஞ்சில் வரணும்.
ஆமாம். நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு கம்மியாக இருந்து கொடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு போடுற தீனிக்கு ஆள் கூலி என்ன பரணை போட்டு இதெல்லாம் பார்க்குறதுக்கு கட்டுப்படி ஆகாது.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம்.
கட்டுவலி ஆகாது.
அதுங்காட்டி குட்டியை ரெடி பண்ணணும் வெயிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்.
இப்போ இந்த நோய்கள் மேலாண்மைங்கும் போது என்னென்ன நோய்கள் நம்ம வந்து குட்டிகளை தாக்கும், அதை எப்படி நம்ம பாதுகாக்கிறதுங்கண்ணா?
நோய்ங்கிறத பார்த்தீங்களாக்கா குட்டி சோர்ந்த போல் நிற்கும்.
ம்
இருந்திருந்தா மாதிரி கீழே விழுந்து அப்படியே துள்ளிட்டு குட்டி உயிர் விட்டுரும்.
ம் ம் ஓகே.
அது வந்து துள்ளி நோயின்னு சொல்லுவாங்க.
துள் நோய்.
ஆமாம்.
Okay okay
அது வந்து குட்டி நம்ம கரெக்டாக நின்று பார்க்கணும். நம்ம தீனி கொடுத்துட்டு மட்டும் போயிட்டோம் குட்டி நல்லா இருக்குதுலாம் நினைக்கக்கூடாது.
ஓகே ஓகே. ம் ம் ம்
நம்ம வந்து மூணு நேரமாக வந்து குட்டிங்களை பார்க்கணும். எந்தெந்த குட்டி எப்படி படுத்துருக்குது, எப்படி இருக்குது, சோந்தாப்புல இருக்குதுன்னா உடனே டாக்டர் வர சொல்லணும்.
ம் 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 கண்டிப்பாக.
டாக்டர் வந்து அதுக்கு என்ன நோவோ அது வந்து ஊசி போட்டு இந்த மருந்து மாத்திரையை கொடுப்பாரு.
ம் ஓகே
இந்த மருந்து மாத்திரையை கன்டினியூ பண்ணணும் நம்ம.
ஓகே ஓகேங்க.
அது வந்து இத்தனை நாளைக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்களாக்க திருப்பி குட்டி அப்படியே இருக்குதுன்னு சொன்னாலும் திருப்பி டாக்டர் தான் கூப்பிடணும்.
ஓகே. ம்
கூப்பிட்டு ஊசி போட்டு பார்க்கணும்.
ஓகே. அப்படின்னா சளி தாக்குதல் இருக்கும், கழிச்சல் நோய் வரும், இது எல்லாமே
எல்லாத்துமே உடனே காட்டி கொடுத்துரும்.
அதான் மழை காலங்காட்டி இது வரும், அதிகமாக வரும்.
மழை மழைக்காலம் மழைக்காலம் இருந்தாலும் மழை காலம் இல்லைனாலும் குட்டிங்களுக்கு நம்ம கொடுக்குற தீனி சேரலைனாக்கா உடனே வயிற்றால போக செய்யும்.
ம் ம்
வயிற்றால போச்சுன்னா குட்டி தீனி எடுக்காது.
ம் கண்டிப்பாக.
ஆமாம், ஃபுல்லாக கழிஞ்சிரும்.
ம்
மொதல் கழிச்சல் இப்போ கழியுதுன்னு தெரிஞ்சாக்க உடனே ஒரு அரை மணி நேரத்தில் மாத்திரை இருந்தால் மாத்திரை போட்டு விடலாம்.
ம் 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 okay okay
டாக்டர் கொடுத்துட்டு போன மாத்திரை. இல்லைன்னா டாக்டர் வர சொல்லி ஊசி போட்டு அது திருப்பி மருந்து மாத்திரை கொடுத்துட்டு போவாங்க.
ஓகே
அதை நம்ம போடணும். அந்த மாதிரி இருக்குது.
okay okay okay
சளிங்கிறத பார்த்தீங்கன்னா குட்டி நம்ம காலையில் எழுந்திரிச்சு போய் ஆறு மணிக்கு பார்க்கக்குள்ளேயே குட்டி செரும்பும்.
ம் சரிங்கண்ணா. இப்போ விற்பனை அடுத்து போவோம். நம்ம நோய்கள் மேலாண்மை பார்த்துட்டோம், குட்டி இருக்கிறத பார்த்துட்டோம், வெயிட் எவ்வளோ ஏற்றணும்னு பார்த்துட்டோம். இப்போ விற்பனைங்கும் போது தான் இதுவுமே நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்க வளர்த்தி வச்சிருவாங்க, யா எங்கே கொடுக்குறதுன்னு அவங்களுக்கு அதில் தான் பிரச்சனையே. அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்?
ஹேண்டில் பண்ணுறோம்னா நம்ம போய் சந்தையில் குட்டி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, வியாபாரி.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்.
அதில் வந்து ஒரு வியாபாரி ரெண்டு வியாபாரி நம்ம ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கணும்.
ஓகே
அந்த வந்து சீசன் டைமுக்கு முன்னே ஒரு பத்து நாளைக்கு முன்னே வியாபாரிக்கு ஃபோன் அடிச்சிடணும்.
ஓகே.
நம்மளது குட்டி ரெடியாக இருக்குது, வந்து பாருங்கண்ணா, பார்த்துட்டு நம்மளது குட்டி வியாபாரம் பண்ணி கொடுங்கண்ணா.
ம் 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 வியாபாரி தான்,
வியாபாரி தான் பண்ணி தருவாங்க. இல்லை நம்மளுக்கு திறமை இருக்குது அப்படின்னாக்கா நாமளே சந்தைக்கு ஓட்டலாம்.
சந்தைக்கு ஓட்டலாம்.
ஆ சந்தைக்கு நாமளே வண்டி வச்சு கொண்டு போகலாம்.
ஓகே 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 ஓகே.
நாம் யாரா இங்கேருந்து போய் சந்தையில் உட்காந்து வியாபாரம் பேசுகிறதா அப்படின்னா இங்கே வீட்டிலேயே வியாபாரி வர வச்சு எடை போட்டு யார்கிட்ட எடை போட்டு அனுப்பிச்சுடலாம், இல்லைனா அப்படியே பேசி அனுப்பிச்சுடலாம்.
ம் சரி சரிங்கண்ணா.
ஆ எதுனாலும் செய்யலாம். நாம் வந்து நாமளாக பார்த்து பண்ணுறது தான்.
பண்ணுறது இப்போது நம்ம உயிர் எடையாக தான் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்களா?
ம் ஆமாம், நம்மக்கிட்ட இப்போ ஃபஸ்ட்டு ஆமாம் ஃபஸ்ட் டைமே வந்து உயிரோடு தான் போட்டோம்.
உயிர் உயிர் எடை. சரி சரிங்க.
அப்புறம் இருந்துட்டு அவர் இருக்கட்டும் குட்டி ரேட் பேசி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிருக்கிறாங்க.
ம்
இன்னும் வரல.
ஓகே ஓகே.
வருவாங்க, வந்தாங்களா ரேட் போட்டு பேசிக்குவாங்க. இல்லை எடையா கணக்காக கூட கொடுத்துருவோம்.
ரேட் பேசி கொடுத்துருவோம்.
ஆமாம்,
சரிங்கண்ணா. அது உயிர் எடையாகும் போது என்ன ஒரு கிலோவுக்கு ரேட்டு கொடுக்குறாங்களா?
கிலோ ரேட்டு நம்ம வந்து ஒரு டைமில் நானூறு சொல்லுவாங்க.
ஓகே.
குட்டி ரொம்ப கிடைக்கல அப்படின்னாக்கா நானூற்றி இருபது, நானூறு, மொத்தத்தில் ஒரு நானூற்றம்பது ரூபாக்குள்ளே கொடுக்க கொடுப்பாங்க, வந்து எடுப்பாங்க, கொடுத்து எடுப்பாங்க.
ம் ம் நானூற்றம்பது ரூபா எடுப்பாங்க. இப்போ நம்ம குட்டியை ஒரு விற்கும் போது என்ன வெயிட்டு வருங்க?
நம்ம விற்கக்குள்ள அதான் நம்ம குட்டி விற்கலாங்கக்குள்ள ஐடியா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குட்டி ஒரு ஐம்பது கிலோ குறையக்கூடாது.
ஐம்பது கிலோ இருக்கணும்.
ஆமாம், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ இருக்கணும்.
ம்
அப்போ தான் குட்டிக்கு நம்ம எடை போட்டு கொடுக்கறதுக்கும் நம்ம கிட்ட அவங்க வந்து குட்டி பார்க்குறதுக்கும் நல்லா தரமாக இருக்கும்.
ம் தரமாக இருக்கும்.
ம் ஆமாம், கறி பிடிச்ச வாக்கில் இருக்கும். சும்மா ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோவில் கொடுக்கலான்னு கொடுத்தா அது குட்டியில் கறி இருக்காது.
ஓகே ஓகே. ம் கறி இருக்காது.
ஆமாம், நம்மளுக்கும் லாபம் இருக்காது, செஞ்ச கூலி எதுவுமே வராது.
ம் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்கு எடுக்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ இருந்ததுனாலும் இருபதாயிரரூபா மினிமம் இருபதாயிரரூபா ஒரு குட்டிக்கு இருக்கணும்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம், இருபதாயிரரூவா இருக்கணும். இருபதாயிரரூவா இருந்தால் தான் தீனி நம்ம வாங்கி போடுறத, தீவனம் எடுத்து போட்டு வச்சுருக்குறோம்.
ஆ அது இருபதாயிரம் ரூபாய்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு கழிச்சிருங்க.
இது
குட்டி வாங்கின ரேட்டு பன்னெண்டாயிரரூபா இருக்கும்.
ம் ஆமாம் ம் ஆமாம்,
இந்த பன்னெண்டாயிரம் ரூபாயிலையும் நமக்கு தீவன செலவு கண்டிப்பாக இருக்கும், ஆள் கூலி இருக்குது, செலவு இருக்குது.
தீவன செலவு, ஆள் கூலி, ஆமாம், செட்டு போட்டது செலவு இருக்குது. இது எல்லாமே கணக்கு பார்த்து எடுக்கிறது தான் நாம் இதில் வந்து எல்லாமே.
ம் எப்படியும் ஒரு குட்டிக்கு மினிமம் மூவாயிரம் அப்படி நிற்குங்களா?
ஆ நிற்கும், மூவாயிரரூவா நிற்கும் நிற்கணும்.
மூவாயிரரூவா நிற்கணும். இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிட்டு போ அது அந்த மாதிரி பண்ணுறாங்க எல்லோரும், கரெக்டுங்களா?
ஆமாம், ஆமாம் ஆமாம் ம்
சரிங்கண்ணா. இப்போ நம்ம செட்டு போட்டிருக்கிறோம், எல்லாமே கேமரா வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், சிசிடிவி எல்லாமே கேமரா தான், சிசிடிவி கேமரா தான்.
ஓகே ஓகே, பார்த்துக்கிறீங்க, எல்லாம் கண்காணிக்கிறீங்களாட்டிருக்கு எல்லாமே.
செல்லுலேயே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் குட்டி. ஆமாம், ஏன்னா நைட் டைம் எல்லோரும் பட்டிக்கிட்டே படுத்துருக்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
குட்டிங்களுக்கு நைட்டில் என்ன பிரச்சனைங்கிறதையும் கேமராவிலே பார்த்துக்குவோம்.
ம் ம் ம்
குட்டிங்க பட உள்ளேயே தடப்பட தடப்பட குதிக்குதுனாக்கா உடனே கேமரா ஆன் பண்ணி பார்த்துக்குவோம், ஒடியார தேவையில்ல.
ம் ஓகே ஓகே. ம்
அப்படி இல்லை பா வீடு பக்கமாக இருக்குதுன்னா எழுந்திரிச்சு பார்க்கலாம். கொஞ்சம் தூரமாக இருக்குதுனாக்கா கேமராவிலே பார்த்துக்கலாம்.
ஓகே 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 ஓகே.
குட்டி எத்தனை குட்டி படுத்துருக்குது, பட்டிக்குள்ளே யார் வராங்க, பட்டிக்குள்ளே வந்து யார் என்ன பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற முதல்ல நம்ம கேமராவிலே பார்த்துக்கலாம்.
ம் ம் ம்
அது வந்து நம்ம ஒரு ஆள் பாதுகாப்பு மாரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக, அது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஆ இல்லை, அது ஆடு செட்டுங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேமரா வச்சே ஆகணும், வச்சு கம்பல்சரி வச்சே ஆகணும்.
மிச்சம் கம்பல்சரியாக இருக்கணும்.
ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க வந்து குட்டி பார்க்குறாங்களா, நாமளே பார்க்குறோமோ இல்லையோ, வீட்டில் இருக்கிறவங்க சொல்லிட்டு போனால் அவங்க வந்து எந்த மணி நேரத்துக்கு வந்து பார்க்குறாங்க, குட்டியை வந்து பார்த்துட்டு போகிறாங்களா இல்லையா,
ம் ம் கண்டிப்பாக. இப்போ வேலையாள்கள் வச்சாலுமே நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு வச்சாகணும், பண்ணி ஆகணும்.
ஆ ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த டைமுக்கு தண்ணி கொடுக்கணும், தீவனம் போட்டு ஆகணும்.
ம் கண்டிப்பாக
அது செய்கிறாங்களா இல்லையானா நம்ம வெளியில் போயிடுறோம்.
கண்டிப்பாக
அந்த டைமுக்கு அவங்க செய்கிறாங்களா இல்லையானா நம்ம செல் மூலியமாக இருந்து பார்த்துக்கலாம், கேமரா வச்சு பார்த்துக்கலாம்.
பார்த்து தான் பார்க்கணும். சரிங்கண்ணா. நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் என்ன ஏஜுங்கண்ணா அந்த ஆடுக்கு?
இது பார்த்தீங்களாக்கா ஆறு மாதத்து குட்டி, நம்மக்கிட்டே வந்து ஆறு மாதம் ஆகுது.
நம்மகிட்ட வந்து ஆறு மாதம் ஆச்சுங்க.
ஆறு மாதம் ஆச்சு.
இப்போது கொடுக்குற தருவாயில் இருக்கிற மாட்டிருக்குங்க.
ஆமாம், இப்போ இந்த குட்டியெல்லாம் கொடுக்குற கண்டிஷன் இருக்குது.
இது வெயிட் சும்மா எவ்வளோ வருங்க ஒரு ஆடும்?
இப்போதைக்கு எடை போட்டப்போ குட்டி வந்து நாற்பத்தஞ்சு கிலோ நாற்பத்தெட்டு கிலோ இருக்குது.
நாற்பத்தெட்டு கிலோ இருக்குது.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டு எல்லாமே கலந்து வரும்.
சரி சரி, ஓகே.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு இந்தமாரி நாலு கிலோ மூணு கிலோ ஒவ்வொரு குட்டி குறைஞ்சி வரும், ஏறி வரும் எல்லாம்.
ம் ஓகே ஓகே ஓகே. எத்தனை குட்டிகள்ண்ணா இருக்குது இதில்?
இதில் வந்து இப்போ நாற்பது குட்டி இருக்குது.
நாற்பது இருக்குங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
ஆ ஆமாம்.
இப்போ இந்த ஷெட்டு இருக்குங்கண்ணா, எல்லாமே உட்டன் தான் அடிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருந்து அப்கிரேடெல்லாம் வந்திருக்கு இல்லைங்க, அந்த இன்டர்லாக் சிஸ்டம் ஒன்று வந்திருக்குல்ல, அது பற்றி என்னென்னா நம்ம அது அதுக்கு போகலைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம். அது நீங்கள் சொல்கிறது பைப்பர்.
ஆ, ஃபைபரில் இன்டர்லாக் சிஸ்டம்.
ஆ பைப்பர் ரைட் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பைப்பர் ரைட்டு வந்து நாம் அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியலைங்க, அதுக்கு போகவே இல்லை.
ஓகே ஓகே
நம்ம வந்து பழைய இதில் மாரி பலவையில் அடிச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் கேட்ட மாதிரி தைல பலவை இதெல்லாம்.
இல்லை தைல பலவை.
ஆமாம், இது வந்து நல்லா தாங்கும்.
ஓகே ஓகே
தண்ணி மா கண் இதுங்க குட்டிங்க மூத்திரம் விட்டாலும் சரி, எதை பண்ணாலும் ஓரளவுக்கு தாங்கும்.
ஓகே.
அது பத்து வருஷம் சொல்கிறாங்கன்னா இது அதோடு சேர்ந்து கூடுதலாக தான் வரும், கூடுதலாக தான் வரும்.
சரி சரி சரி. கூடுதலாக தான் வரும். ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இந்த செட்டோட நீள அகலம் எவ்வளோண்ணா அமைப்பு?
இந்த அகலம் பார்த்தீங்களாக்கா பாஞ்சு அடி அகலம் இருக்குது.
ஓகே, ஐம்பது அடி நீளம் வந்திருக்கு.
நீளம் வந்து ஐம்பது அடி. ஆ ஆமாம்.
டோட்டலாக இதில் எத்தனை குட்டிகள் விடலாங்க?
இதில் டோட்டலாக ஒரு ஐம்பது நூறு குட்டி விடலாம்.
நூறு குட்டி விடலாம். நீங்கள் விட்டுருக்கிறது ஐம்பது ஐம்பதா பேட்சை விட்டுருக்கிறீங்க.
ஆ நூறு ஆ ஐம்பது ஐம்பதாக விட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஐம்பது குட்டி கொடுத்தாச்சுங்க.
ஓகே ஓகேங்க.
கொடுத்துட்டு இதில் பெருசில் ஐம்பது இருக்குது, சின்ன குட்டியில் ஐம்பது இருக்குது.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ சின்ன குட்டிகள் பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் இருக்குது, நம்ம கீழே பார்த்தோம்ல, அதையே கீழே விட்டுருக்கோம், அது மேய்ச்சலுக்காக நீக்கி விட்டுருக்கோமா கீழே?
ஆமாம். ஆ ஆமாங்க. ஆமாம், இடம் கொஞ்சம் மேலே அது பெரிய ஆடுங்க இருக்கிறதுனால சின்ன குட்டி கீழே விட்டு தீனி போட்டு வச்சுருக்குது.
ஓகே ஓகே.
மழை பெஞ்சுன்னா இதை அந்தாண்ட இன்னொரு இதில் அடிச்சு விட்டு திருப்பி இளங்குட்டி மேலே ஏற்றிக்குவோம்.
மேலே ஏற்றிடுவீங்க.
ஆமாம், ஏற்றிக்குவோம்.
சரி ஓகேங்கண்ணா.
இளங்குட்டிங்கிறது வந்து கொஞ்சம் கீழே காற்றோட்டமாக இருக்கணுங்கிறதுனால விட்டுருக்கு.
ஓகே ஓகே. பொதுவாக சொல்லுவாங்க, பட்டியிலேயே இருக்காமல் கொஞ்ச நேரம் கீழே விடணும்.
கீழே இருக்கும். ஆமாம், இது வந்து பெரிய கிடாங்கிறதுனால இதை பட்டியில் மேலேயே இருக்கணும்.
ஓகே ஓகேங்க.
ஓடி விளையாண்டுச்சுனாக்கா குட்டிங்கெல்லாம் இடிச்சுக்கிட்டு சண்டை அடிச்சுக்கும்.
ஓகே ஓகே
அதனால தான் மே இதுலேயே செட்லேயே உள்ளே வச்சுருக்கு.
சரிங்கண்ணா. இப்போது இப்போது கிடாய்களும் போது அந்த பருவம் வரும்போது இந்த சினை சேர்ற பருவம்லாம் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ம்
இது ஏதாவது?
அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது,
எதுவுமே கிடையாது, அப்படியே வளர வேண்டியது தான்.
அப்படியே வளர வேண்டியதான்.
Okay okay
அந்த டைம் ஆனால் க அந்த கிடா மேலே கிடாவே ஏறிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு விளையாடுங்க.
ஓகே ஓகே
அது பாட்டில் அப்புறம் இருந்துக்கும். தீனி போட்டோம்னா தீனி போட்டு படுத்துக்கும், சாப்பிட்டு தான் படுத்துக்கும்.
ஓகே okay ஓகே.
மித்ததெல்லாம் ஒன்று ரெண்டு இடிச்சிட்டு விளையாடும்.
ம்
நல்லா முரட்டு கிடாயாக இருந்து ஒரு எட்டு மாதத்து கிடா இருக்குதுன்னா நம்மளையே பாயும்.
பாயும்.
ஆமாம், அந்த மாரிலாம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆனால் இது இன்ன வரைக்கும் யாரையும் பாயல பாயல.
பாயில. அது இந்த மயிலம்பாடியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறீங்க.
மயிலம்பாடி பொறுத்த வரைக்கும் இதே நாட்டு செம்பிளின்னு சொல்லுவாங்க.
ஆ அதெல்லாம் கிட்ட போக முடியாதுங்க.
அதெல்லாம் இந்நேரம் ஆளுங்களை பாஞ்சிருக்கும், அதெல்லாம் இந்நேரம் பாஞ்சிருக்கும். இது வந்து அதிகம் பாயல் கிடையாது.
அதான் அதான் அதான்.
தீனி கையில் இருந்துச்சுன்னா ஆளை கிட்ட சுற்றி ரவுண்டு கட்டி நின்றுக்கும், நவரத்தக்கூடாது, இடிக்கிற பழக்கம் கிடையாது.
ஓ அது ம் ஓ அதனாலவே இந்த மயிலம்பாடியோட ஸ்பெஷல் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
ஸோ ஓகேண்ணா. இந்த மயிலாம்பாடி ஏதாவது பூர்வீகம் எங்கே ஏதாவது நமக்கு தெரியுமாங்கண்ணா? ஏன்னா நம்ம ஏரியா பக்கம் மயிலாம்பாடின்னு ஒன்று இருக்குது.
மயிலம்பாடிங்கிறது நம்ம ஏரியா இல்லைங்க, இதெல்லாம் பெரம்பலூர்.
ஓகே ஓகேங்க. பெரம்பலூருங்களா?
ஆமாம், பெரம்பலூர். அடுத்தது மதுரை.
ஓகே
மதுரைக்கு அந்தாண்ட திருவனந்தபுரம் சொல்லுவாங்க.
ஓகே
அந்த லைன் போனால் மட்டும்தான் மயிலம்பாடி எடுக்க முடியும்.
ஓகே ஓகே okay.
அப்படி இல்லைனாக்கா நம்ம கர்நாடகா, ஆந்திரா குட்டி, இந்த மூணு ஏரியா பக்கம் தான் குட்டி கிடைக்குது.
ம் சரி சரி.
மித்த பக்கமெல்லாம் அந்த குட்டி கிடைக்காது.
ம் ஓகே. குட்டி கிடைக்காது.
ஆமாம், அதுவும் தருணத்தை அந்த டைமுக்கு போனால் மட்டும்தான் குட்டி எடுத்துகிட்டு வர முடியும்.
ஓகே ஓகே ஓகே.
இல்லைனா குட்டி கிடைக்காது.
சொல்லி வச்சு போகணும்.
ஆமாங்க
சரிண்ணா. இப்போது நம்ம இந்த ஷெட்டு அமைச்சிருக்கிறோம், பதினஞ்சுக்கு ஐம்பது அடி ஷெட்டு அமைச்சிருக்கிறோம். இதுக்கு ஆகின மொத்த செலவு எவ்வளோங்கண்ணா ஆயிருக்கும்?
ஆமாங்க. ஆனது பார்த்தீங்களாக்கா சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்கு. கம் ஆமாம்மா, சுற்றியும் கம்பி வேலி போட்டு படுதா போட்டிருக்கோம்.
சுற்றி? ஆமாம். ஓகே.
எல்லா செலவும் பார்த்தீங்களாக்கா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பக்கமாக இருக்குது.
ஒன்றரை லட்ச ரூபா ஆயிருக்குங்க. அதாவது நீங்கள் வெளியே சொல்கிறத சொல்கிறீங்க.
ஆமாம், வெளியே சுற்றிலாம் அப்புறம் கம்பி வேலி போட்டிருக்குல்ல, குட்டி கீழே விட்டாக்கா வந்து நிற்கிது இல்லையா, அதுக்கு இதுக்குள்ளே இந்த செட்டு மட்டும் கணக்கு பார்த்தீங்களாக்கா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு பக்கமாக இருக்குது.
ஆ ஓகேங்கண்ணா. ம் ஷெட்டு மட்டும் ஒன்று முப்பது வருதுங்களா?
ஆமாம், ஒன்று முப்பது வருது.
இந்த உட்டு கீழே அடித்ததாக இருக்கட்டும்.
எல்லாமே கே பலவடித்து முட்டடித்து சீட்டு போட்டதுலேருந்து பை ஆங்கிலர் போட்டு குட்டிங்களுக்கு தொட்டி போட்டதுலேருந்து எல்லா செலவும் அவ்வளோ ஆயிருக்கு.
ஓகே ஓகே. ஆ ஒன்று முப்பது தான் ஆயிருக்குங்களா?
ஆமாம், ஒன்று முப்பது தான்.
ஒரு சிலர் சொல்கிறாங்க லட்சக்கணக்கில் சொல்கிறாங்கண்ணா இவ்வளோ.
லட்சக்கணக்கெல்லாம் அவங்க ஏக்கரா கணக்கில் போடுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து நம்ம நூறு குட்டி கூட தானே போட்டிருக்கோம்,
நூறு குட்டிக்கு உங்களை வந்து ஒன்றரை லட்சம் இருந்தால் ஒரு செட்டு போடலாம்.
தாராளமாக போடலாங்க.
நீங்கள் ஆக்சுவலாக அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சிங்களா?
ஆ ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஆ வருஷம் ஆகுது.
ஓகே, ஒன் இயருக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க.
ஓ ஆ ஆமாம்
இதுவே வந்து ஸ்கொயர் ஃபீட் அதிகமாகும் போது இப்போ கொஞ்சம் ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கும்,
ஆமாம். இப்போ விலைவாசி கூடுதலாகும்.
கூடுதலாகும்.
நான் ஒரு
ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு லட்ச ரூபா போட்டால் இந்த ஐ பத்துக்கு ஐம்பது ஷெட்டு ரெடி பண்ணிடலாங்களா?
ஆ போடலாம் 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 தாராளமாக.
போடலாம். அந்த ஃபைபர் போனோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபைபர் போனால் ரேட் அதிகமாக வருங்க.
ஃபைபர் பார்த்தி ஆமாம், ஃபைபர் பார்த்தீங்களாக்கா இதுமாரி நம்மளுக்கு ஹீல்டு கொடுக்காது, அது ஹீட்டாக தான் இருக்கும்.
ஹீட்டாக தான் இருக்கும்.
ஏன்னா அடியில் நம்ம குட்டி புழக்க மூத்திரம்லாம் இருக்கிறதுனால இந்த பலவை இருக்கிறதுனால அதிகம் தாவாது.
கண்டிப்பாக. ஆ
அது வந்து த ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு வச்சுங்களேன்.
Okay okay. அப்போ இப்போ எல்லா பண்ணையாளரும் சரிங்க, இப்போ இதை உடன் உட்டை விட்டுட்டு அதுக்கு போயிட்டுருக்காங்க.
ஆ அது அவங்க போட்டதுக்கப்புறம் சொல்லுவாங்க.
ஆ அதை பற்றி என்ன நினைக்கிறேன்? ஓகே அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
ஏன்னா அது கேப்பு கம்மியாக இருக்குங்கிறீங்களா?
கேப்பு கம்மியாகவும் இருக்கும்.
ஓகே
அதில் வந்து குட்டிங்க நல்லா பெருங்குட்டிங்களாக ஆகி நல்லா விளையாண்டுச்சிங்கன்னா குதித்து விளையாண்டாவே அது உடைய செய்யும்.
சரிங்க.
ஏன்னா அது பைப்பர் பிளாஸ்டிக்குங்கிறது தான் அது.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து மரம் மரம் வந்து எப்படியா இருந்தாலும் அது இத்து போக ரொம்ப நாளாகும்.
ம் ஓகே ஓகேங்க.
பைப்பர் அப்படியே நாம் சொல்ல முடியாது, அது வந்து இவ்வளோ தான் கேரண்டி யாரும் கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நாமளே சாதாரணமாக ஒரு பைப்பர் பிடிச்சி இழுத்தோம்னா ஒரு உடஞ்சிரும்.
ம்
அந்தமாரி குட்டிங்க இடித்து கிடிச்சு விளையாண்டு எகிரி இடிச்சதுன்னா கூட குதிக்கக்குள்ளே கூட உடைய வாய்ப்பு இருக்குது.
ம் அது அது கம்பெனி வந்து நிறைய வாரண்டிலாம் கொடுக்குற மாதிரி தானே தெரியுதுங்க.
வாரண்டி அதான் பத்து வருஷம் தானே வாங்கி கொடுக்குறாங்க.
பத்து வருஷம் கொடுக்குறாங்க
ஆ மரத்துக்கு வாயை வேறு கேரண்டியே கிடையாது இல்லையா?
மரத்துக்கு.
மரத்துக்கு கேரண்டி கிடையாது இல்லையா?
ஓகே ஓகே ஓகேங்க.
அப்போ மரம் தானே நம்மளுக்கு பெஸ்ட்டு.
சரி, செலவும் கம்மி.
செலவும் கம்மி தான், செலவும் அதிகம்.
அது செலவும் அதிகம்.
ஏன்னா அவங்க கேட்டாக்கா நாங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம், நாங்கள் போட்டு தரோம், செட்டை ஃபிட் பண்ணி கொடுக்குறோம், அதனால் அது இந்த ரேட்டும்பாங்க.
ஓகே. ம் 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 கண்டிப்பாக. ம் ம்
இது நம்ம மரமே அறுத்துட்டு வந்து போட்டாலும் அதில் வந்து ஒரு பத்து ரூபா கம்மியாக தான் வரும்.
ஓகே, கம்மியாக தான் வரும்.
ஆமாம் ஆமாம், இதுதான் சைலேஜ்.
இது சைலேஜுங்களா? ஓகே ஓகேங்க.
இது வந்து ரெண்டு நேரம் காலையில் சாயந்தரம் குட்டிங்களுக்கு போடணும்.
ஓகே.
இந்த மாதிரி தொட்டியில் போட்டு விட்டா அதை பாட்டில் எடுத்துக்கணும்.
இப்போ இந்த சைலேஜ் கொடுக்கும்போதுங்கண்ணா எவ்வளோ நம்ம இதை வெயிட்டு பார்த்து கொடுக்குறோமா இல்லை எப்படிங்கண்ணா, எந்த மாதிரி கொடுக்குறோம்?
வெயிட் பழத்தில் இல்லைங்க.
ஓகே
குட்டிக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ குட்டி எத்தனை கிலோ திங்குதுனாக்கா குட்டி திங்கிறத தீவனத்தில் காலை நான் சாயந்தரம் போடுறோம்னா காலையில் எழுந்திரிச்சு அந்த தொட்டியில் எவ்வளோ மிச்சம் ஆகுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி ட்ரெயிலையும் கொடுக்கணும்.
ஓகே ஓகே. ம் ம்
சேர்த்தி சாப்பிட்றதுனா சேர்த்தி கொடுக்கலாம்.
சரி கொடுக்கலாம்.
ஆமாம், குட்டி இப்போ பெரிய குட்டியாக இருக்குது அப்படின்னாக்கா மூணு அந்த டப்பாவில் மூணு டப்பா போடுவோம் சாயந்தரத்தில்.
ம் ஓகே ஓகே ஓகே
கொஞ்சம் மிச்சம் நிற்கிதுனாக்கா ரெண்டரை டப்பா போடுவோம்.
ஓகே ஓகே ஓகேங்க. சைலேஜ் அதுக்கப்புறம் கடலக்கொடி கொடுக்குறீங்களா?
ஆ கடலக்கொடிங்க.
சரி, கடைசியாக ஒரு கேள்விங்கண்ணா.
ஆ சார்,
இப்போது நம்ம செம்மறி ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வெள்ளாடுக்கு போகிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
வெள்ளாட்டுக்கு போடலாம், அதுவும் தனியாக போடலாங்க.
தனியாக போடலாம், அது ஒரு ஷெட்டு போட்டு போ.
ஆ, இது ஒரு ஐம்பது குட்டி, அதில் ஒரு ஐம்பது குட்டி பார்க்கலாம்.
சரி, ஓகேங்க. அடுத்து இதுலேருந்து நம்ம ஏதாவது இன்க்ரீ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி ஷெட் அடிக்கிற மாதிரி ஏதாவது பிளான் இருக்குங்களா?
இருக்குது இருக்குது, பார்ப்போம். அந்த பேட்சை பார்த்துட்டு தான் அடுத்தது இன்க்ரிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
அடுத்துமே இதே மாதிரி மயிலாம்பாடி மட்டும்தான் இருக்க போகிறீங்களா?
மயிலம்பாடி தான் ஒன்று இறக்குனா மயிலம்பாடி, இல்லைனா நாட்டுக்குட்டி இறக்கலாம்.
நாட்டுக்குட்டி இறக்கலாம்.
நாட்டுக்குட்டி இறக்கலாம்.
சரி சரி,
நாட்டு அதுலேயே இறக்கி ஆள் பார்க்கணும், கிட்ட நின்று ஆள் பார்க்கணும்,
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
செய்யலாம்.
இப்போ புதுசாக ஒரு farm வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளோ குட்டி இறக்கலாம்?
ஆ சரி.
நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
புதுசாக வரவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லலாம், அதிகமாக குட்டி இறக்கக்கூடாது.
Okay okay.
ஒரு ஐம்பது குட்டி, ஒரு முப்பது நாற்பது குட்டி இப்படி ஃபஸ்ட்டில் எடுத்து செஞ்சுக்கணும்.
ம் ம் கண்டிப்பாக.
செட்டு போட செட்டாக போடக்கூடாது, இந்தமாரி செட் அடிக்கக்கூடாது, செட்டு அடிக்கக்கூடாது.
ம் செட்டு அடிக்கக்கூடாது. ஓகே.
சும்மா ஒரு நாலு பட்டி மாரி போட்டு அதில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் நம்மளுக்கு குட்டி வரும், நம்ம வளர்த்த குடு விடும், இருக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு நினச்சாக்கா குட்டி அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது குட்டி நூறு குட்டி எடுத்து பார்க்கலாம்.
பட்டியில் அடிக்கிற மாதிரி. ஓகே. ஆ ம் ம் ஓகே.
எடுத்தோடனே நூறு குட்டி இறக்கலாம், இரநூறு குட்டி இறக்கலாம்னாக்கா அதை வந்து நம்ம லாபத்தை பார்க்க முடியாது.
ம் அப்படி பண்ண முடி பண்ண முடியாது.
ஆமாம், ஃபஸ்ட்டில் குட்டி கம்மியாக எடுத்து அவங்க திருப்திக்கு செஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், வேறு எல்லாமே சொல்லுவாங்க குட்டி ஐம்பது குட்டி எடு, நூறு குட்டி எடும்பாங்க.
ம் Okay okay.
நூறு குட்டி எடுக்கிறதுலாம் பெருசு கிடையாது. குட்டி எடுக்கிறதுக்கு முன்னே காடு இருந்தது, நம்மளுக்கு இத்தனை வயல் இருக்குதுன்னு சொன்னாக்க வயலில் தீவனத்தை ரெடி பண்ணணும்.
ஆ தீவனம் ரெடி பண்ணணும்,
ஆமாம், தீவனத்தை ரெடி பண்ணாத குட்டி இறக்கக்கூடாது.
இறக்கக்கூடாது.
ஆமாம், கையில் எவ்வளோ வேணால், ஆமாம் கையில் காசு எவ்வளோ வேணாலும் இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு குட்டியில் இறங்கக்கூடாது.
அப்படி நம்மகிட்ட வயல் இல்லைன்னா கம்மியாக இறக்கணும். ம் இறக்கக்கூடாது.
முன்ன தீனி ரெடி பண்ணணும்.
Okay okay
தீனி ரெடி பண்ணால் தீனி ரெடி பண்ணிக்கிட்டு எவ்வளோ குட்டி வேணாலும் நம்ம இறக்கலாம். ஃபஸ்ட்டு தீனி தான் தேவை.
ஓகே. சரி சரி சரிங்கண்ணா.
தீனி இல்லாத குட்டி இறக்கக்கூடாது.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களுடைய பிஸி ஷெடியூலில் நம்ம சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கம், நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
மேன்மேலும் நீங்கள் நிறையா ஷெட்டு அமைக்கணும், அடுத்த வீடியோவை உங்களை வச்சு பண்ணணும். வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றி நன்றிங்கண்ணா.
ஓகே, ஆ ஓகே, நன்றி.